Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஈவினிங்கில் டீ டைங்களில் சாப்பிட்றதுக்கு ஒரு சுவையான பீர்க்கங்காய் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாழைக்காய் பஜ்ஜியை விட இந்த பீர்க்கங்காய் பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த பீர்க்கங்காய் பஜ்ஜி பண்ணுறதுக்கு பீர்க்கங்காய் வந்து ரொம்ப முத்திரதாக எடுத்துடாதீங்க, நல்லா பிஞ்சாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த பஜ்ஜி சாப்பிடும்போது காய் வந்து நறுக்கு நறுக்குன்னு இருக்காது, ரொம்ப சாஃப்டாகும். இல்லைனா வந்து அந்த காய் வந்து தனியாக தெரியும் டேஸ்ட்டு, சாப்பிட மாட்டாங்க யாருமே, குழந்தைங்க கூட சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி தோலை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி நம்ம எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்து வேறு ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா மெல்லிசாவும் கட் பண்ணோம் அப்படின்னா இது என்ன காயினே தெரியாது குழந்தைங்களுக்கு, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இது ஒரு பவுலில் வந்து மாற்றியாச்சு. இதுக்கு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் நிறைய காய் அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போ சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பஜ்ஜி செஞ்சு கொடுத்துருங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஸ்பூன் வச்சு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். எதுக்காக அப்படின்னா அந்த காயில் வந்து கொஞ்சம் உப்பு காரம் சேர்ந்தா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கணும்ல அதுக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம பஜ்ஜி மாவு எந்த பக்குவம் இருக்குமோ அந்த பக்குவத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். எடுத்த உடனே தண்ணி நிறைய சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம கலந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த மாவு பக்குவம் வந்து ஈஸியாக தெரிஞ்சிடும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த காயில் வந்து மாவு ஒட்டாது, நம்ம வந்து பஜ்ஜி செய்ய முடியாது. இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. அடுப்பில் எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஒரு பீஸ்களாக எடுத்து எடுத்து உள்ளே போட்டு ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்க வேண்டியதான். எண்ணெயோட சூடு பக்குவம் வந்து நம்ம போட்ட உடனே இந்த மாதிரி பபிள்ஸ் வரும் பாருங்கள், இந்த மாதிரி பக்குவம் இருக்கணும். ரொம்ப கம்மியான அளவுக்கு சூடு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா எலும்பி வராது. அதுக்காக இந்த இந்த அளவு எண்ணெய் சூடு வச்சதுக்கா சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மேலே உப்பிட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து கரண்டி வச்சு நல்லா வந்து லேசாக அந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து ரெண்டு சைடும் வெந்து வரும்போது நம்ம கரண்டியில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா சல சல சலன்னு கேட்கும், நல்லா மொறு மொறுன்னு. அதுக்காக தான் நம்ம அரிசி மாவே சேர்த்தது. இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். மிச்சம் இருக்கிறதையுமே அதே மாதிரி நீங்கள் மாவில் போட்டு ரெண்டு சைடும் திருப்பி விட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது செஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இது கூட காஃபி டீஸ் வச்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்தோன்னா டக்குன்னு பசியில் வந்து நல்லா காயும் உள்ளே போன மாதிரி இருக்கும், சாப்பிட்ருவாங்க. இப்போ எல்லாத்தையுமே செஞ்சு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீர்க்கங்காய் பஜ்ஜி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே.